என்னங்க இது, ஆட்டக்காரர்களுக்கே ஆட்டத்தை காமிச்சிட்டீங்க. சேலம் பெத்தநாயக்கன்பாளையம் பக்கத்துல ஏதோ ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் நடக்குதா, குவார்டர் கொடுக்குறாங்களாம், கோழி பிரியாணி கொடுக்குறாங்களாம், கலர் கலரா வான வேடிக்கையெல்லாம் காட்டுறாங்களாம், எல்லாத்துக்கும் மேல ஆடல் மாடல் நிகழ்ச்சி நடக்குதாம். அரபி குத்துப்பாட்டுக்கு அந்த மாரி ஆடுறாங்களாம். இந்த கூட்டத்துக்கு போன 1 2 பல்லு போன பெருசுங்கெல்லாம் இந்த லோக்கல்ல ஆடல் மாடல் நிகழ்ச்சி நடத்துவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, டாய் இந்த வருஷம் ஆடி மாசம் உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, இந்த குரூப்பை எத்தனை லட்சமா இருந்தாலும் இறக்குறோன்னுங்களாம். அவங்க எல்லாம் வயிற்றுல துண்டை போட்டீங்களான்னு புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட நம்ம பசங்க எல்லாம் கடுப்பாகிறானுங்க. என்னன்னா நாளும் கிழமை எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க, ஒரு கபடி போட்டியை நடத்துவோன்னு போய் பர்மிஷன் கேட்டா அதெல்லாம் நடத்தக்கூடாது, அப்படிலாம் நடத்தா ஊர்ல பிரச்சனை வந்து பர்மிஷன் தர மாட்டேன்றாங்க. இன்னைக்கோ நாளைக்கோ ஒன்று ஈத்துற பெருசுங்களை எல்லாம் கூட்டு போயிட்டு ரெக்கார்ட் டான்ஸ் காட்டுறாங்க. என்னென்ன நியாயம் எதுன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களும் சொல்லி குத்தம் கிடையாதுல்ல, அவங்களை எப்படி நீங்க குத்தம் சொல்லுவீங்க? நீங்க கூப்பிட்டா போக மாட்டேன்றீங்க, வண்டி வச்சு நிறுத்தினா ஊர்ல 1 2 பேர் கூட ஏற மாட்டேன்றீங்க, அப்புறம் அவங்க எப்படிதான் கூட்டத்தை கூட்டுறது? இப்பதான் கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்துனாங்க, ரஜினியை கொண்டு வந்து இறக்குனாங்க, கமலை கொண்டு வந்து இறக்குனாங்க, சினிமா நட்சத்திரங்க அத்தனை பேரும் இறக்குனாங்க. 150 200 பேர் கூட கூடல. நீங்க போட்டோ பிடிச்சி போடலனாலும் பரவாயில்ல, நான் வங்க கடலே திரண்டுச்சுன்னு ஏதாவது கட்டுக்கதையாவது உருட்ட முடியும். நீங்க காலி சேரெல்லாம் போட்டோ எடுத்து போட்டுடுறீங்க. அப்புறம் அவங்க என்னதான் பண்ணுவாங்க? சாதனையை சொல்லி கூப்பிட முடியுமா? என்ன சாதனை செஞ்சதுக்கு சொல்லி கூப்பிட அவங்களுக்கும் தெரியுமா தெரியாதா? 35 அமைச்சரும் போய் வேலை செஞ்சிருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க கூட்டிருக்கோன்னு சொல்றாங்க. எத்தனை சில ஆயிரம் கூட கூட்டம் கூடலண்டா அப்புறம் என்னதான் இருக்கு? ஏங்க நீங்களும் மனசாட்சியோட சொல்ல வேண்டாமா? இவங்க மூஞ்செல்லாம் பாக்குறதுக்கு யாரும் போவாங்களான்னு கேள்விக்குறி. சரின்ட்டு ஏதாவது ரெக்கார்ட் டான்ஸையோ ஆடலும் பாடலையோ நடத்தினா வருவாங்கல்ல. ஊர்லயே அப்படிலாம் சொல்லி தான் கூப்பிட்டுருக்காங்களா கேள்விப்பட்டேன். ஊர்லயே என்ன இல்லையான்ட்டு பசங்கெல்லாம் கூட்டு பார்த்துருக்குறாங்க. திமுக எந்த பசங்க இருக்கிறாங்க தெரியுதுல்ல? பீஞ்சேரி ஏதாவது ஒரு கிராமத்துல போய் பார்த்தா எல்லா பசங்களும் பாமகன்றாங்க, எல்லா பசங்களும் பேர் சொல்றாங்க. திமுக எந்த பசங்க இருக்கிறாங்க? இளைஞர் மாநாடுன்னு வேற சொல்லியாச்சு, அவசரப்பட்டு வேற. இளைஞர்களே இல்லையா அந்த கட்சியில? அந்த கட்சியில ஆளே இல்லாது வேற. அதனால தான் 50 வருஷமா தனிச்சே நிக்காம உருட்டி கிடக்கிறது. தனிச்சு நின்னா வண்டவாளம் தெரிஞ்சிருமே, 1% 2% ஓட்டு தெரிஞ்சிருமே. யார் முதல் யாரு ஏறி குதிரை ஓட்டுறது, யார் முதல்ல இது வரைக்கும் தனிச்சு நின்னதா வரலாறு கிடையாது. எல்லா கட்சிக்காலையும் வந்து கூட்டி வச்சாச்சு. பிஜேபி காலில் கூடங்க, பிஜேபியை இப்போ இவ்வளோ எதிர்ப்பு காட்டுறாங்களே, இந்த பிஜேபியை உள்ளார விட்டதே இவங்க தான். 2001 ஹச்ராஜா எம்எல்ஏ ஆனது எப்படியா? எல்லாம் இவங்க திமுக கூட்டணி, அதெல்லாம் கூட்டணி தான். திமுக பாஜக விசிக எல்லாம் ஒரே டைம் கூட்டணி தானே. இதெல்லாம் வெளில சொல்லக்கூடாது, அது சொன்னா தப்பு தப்பு தப்பு, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஏதாவது சுயமா 4 முறை 5 முறை தனிச்சு நின்று நம்மளுடைய இதை பலத்தை காமிச்ச கட்சியெல்லாம் அவங்க கூட்டணி சேர்ந்த கட்சி தானே, மாறி மாறி கூட்டணி வச்ச கட்சி தானே ஒன்னெல்லாம் பொய்யா விடுவாங்க. அதெல்லாம் விடுங்க, அது ஏன் நமக்கு எதுக்கு? அவங்க அப்படியே பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே நடந்துன்னு கட்சியை வளர்த்துட்டு போட்டாங்க. அவங்க கூட்டத்தை கூட்டத்துக்கு அப்புறம் என்னதான் செய்ய முடியும்? என்னதான் செய்ய முடியும்? இருக்கிறது காசு இருக்கு, டப்பு இருக்கு, வச்சிருக்கிறாங்க, ஏகப்பட்டது வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? எதையாவது இப்படி ரெக்கார்ட் டான்ஸை காமிச்சோ ஆடல் மாடல் நடத்தியோ கலர் கலரா வானை வெடிக்க விட்டோ தான் கூட்டம் ஆகணும். விடுங்க, இதெல்லாம் பெருசாக்கணும். அப்புறம் என்னதான் இருக்கு? அப்புறம் அவங்களுக்கும் என்ன பண்றது, வேற வழி கிடையாது. இப்படி எல்லாம் தான் கூட்டத்தை கூட்டி ஆகணும். ஊர்ல இப்படிதான் சொல்லி கூப்பிட்டுருக்காங்களாம். அந்த எதுவும் போறதெல்லாம் பசங்க போலையாட்டிருக்கு. சரி, பெருசுங்கள்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க. எப்பா என்னெல்லாம் ஏறிலாம் இறங்க முடியாது தங்கம் அப்படின்னு இருக்கிறாங்க. பல்லு போன பெருசுங்க, எல்லாத்தையும் வயசான பெருசுங்க, ஓ இதெல்லாம் வச்சுருக்க வாயா போன கவனிச்சிருவாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. ஏதோ போனச்சப்ப ஏதோ நல்லபடியா இருந்துட்டு போயிட்டு வரட்டும் விடுங்க, ஏதோ சந்தோஷமா இருந்துச்சுங்களா? போட்டுரும் கோழி பிரியாணியுமா அப்படியே ஆடல் மாடலுமா ஏதாவது வந்துச்சுங்களா? எவன் அங்க போய் நீங்க பாருங்க, இந்த மேடையில பேசுற மேடையில இருக்கிற கூட்டத்தை விட அந்த டான்ஸ் ஆடுற மேடையில தான் அதிகமா இருந்திருக்கும். நீங்க இந்த ஒன்று ரெண்டு ஃபுட்டேஜ் பார்த்தா எதுலையுமே சரி எல்லாம் நிறைச்ச முடியாதான் இருந்துகிட்டு இருக்கு. கேட்டா இளைஞர் மாநாடு வேற, ஐயோ தப்பு தப்பு, இளைஞர் சங்கம் இளைஞர் அணி மாநாடா அது? நம்புங்க நம்புங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்லாதீங்க. வேற வழி இல்லை சாமின்ற மாதிரி தான், வேற வழி. இப்படியெல்லாம் கூட்டத்தை கூட்டினாதான் உண்டு.